Sudar நேயர்களுக்கு வணக்கம். பாகிஸ்தானில் பல்வேறு பயங்கரவாத அமைப்புகள் செயற்பட்டு வருகின்றன. குறிப்பாக ஆப்கானிஸ்தானிலேயே உள்ள ஹைபர் பக்துன்க்வா மாகாணத்தில் தெஹ்ரீக் தலிபான் என்ற பயங்கரவாத அமைப்பு செயற்பட்டு வருகின்றது. இது ஆப்கானிஸ்தானில் செயற்பட்டு வரும் தலிபான்களின் கிளை அமைப்பாகும். இந்த பயங்கரவாத அமைப்புகள் அவ்வப்போது பாகிஸ்தானில் பாதுகாப்பு படையினர் பொதுமக்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தி வருகின்றன. இந்நிலையில் ஹைபர் பக்துன்க்வா மாகாணம் மிரன்ஷா பகுதியில் உள்ள அரசு அலுவலகத்தில் பணியாற்றி வந்தவர் ஷா வாலி என்பவர். இவர் நேற்றைய தினம் காரில் சென்று கொண்டிருந்த நிலையில் அவருக்கு இரண்டு போலீஸ் பாதுகாப்பிற்காக சென்றனர். ஹைபர் பக்துன்க்வா மாகாணத்தின் பனு மாவட்டத்தில் உள்ள சாலையில் சென்றபோது ஷாவாலியின் காரை இடைமறித்த பயங்கரவாதிகள் துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல் நடத்தினர். இந்த துப்பாக்கிச் சூட்டு ஷா வாலி மற்றும் காரில் இருந்த இரண்டு போலீசார் உட்பட நான்கு பேரும் உயிரிழந்தனர். தகவலறிந்து விரைந்து சென்ற பாதுகாப்பு படையினர் நான்கு பேரின் உடல்களையும் மீட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பியோடிய பயங்கரவாதிகளை பாதுகாப்பு படையினர் தீவிரமாக தேடி வருகின்றனர். நடப்பாண்டின் இறுதியில் ஏற்பட்ட இரண்டு சூறாவளி புயல்கள் ஆசிய நாடுகளில் கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தி நீங்காத துயரை உண்டு பண்ணிவிட்டன. இதன்படி அரிய நிகழ்வாக மலாக்கா ஜலசந்தியில் ஏற்பட்ட சென்யார் என்ற சூறாவளி புயலானது ஆசியாவின் ஒரு பகுதியாக உள்ள இந்தோனேஷியாவை கடந்த வாரம் கடுமையாக பாதித்தது. புயலால் கனமழை பெய்தும் நிலச்சரிவு ஏற்பட்டும் மக்கள் பலர் பலியாகியுள்ளனர். இதுவரை அறுநூற்று நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். ஆயிரக்கணக்கானோருக்கு தேவையான அடிப்படை வசதிகள் கிடைக்காமல் தவித்து வருகின்றனர். அசே மாகாணத்தின் பிடி ஜெயா பகுதியைச் சேர்ந்த அரணி அமலியா என்பவர் கூறும்போது, வெள்ள நீர் சுனாமி போன்று காணப்பட்டது. என்னுடைய பாட்டி அவருடைய வாழ்நாளிலேயே மிக மோசம் வாய்ந்த சூழல் இது என கூறினார். வெள்ளத்தில் பாலங்கள் அடித்து செல்லப்பட்டும் சாலைகள் சேறும் சகதியும் சூழ்ந்தும் காணப்படுகின்றன. பலர் மூன்று நாட்களாக சாப்பிட உணவு கிடைக்காமல் பரிதவித்து வருகின்றனர். இதேபோன்று சமீபத்தில் வங்கக்கடலில் உருவான ரெட்வா புயலானது இலங்கையை புரட்டி போட்டுவிட்டது. புயலால் ஏற்பட்ட கனமழையுடன் நிலச்சரிவும் வெள்ளப்பெருக்கும் சேர்ந்து மக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது.
இந்த கனமழை எதிரொலியாக வீடுகள், இருப்புக்கள் மற்றும் கட்டடங்கள் என பல்வேறு பகுதிகளும் வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. இலங்கையில் கனமழையில் சிக்கி இதுவரை முன்னூற்று முப்பதுக்கும் மேற்பட்டோர் பலியாகியுள்ளனர். நானூறு பேரை காணவில்லை, பலர் காயமடைந்துள்ளனர் என இலங்கை பேரிடர் மேலாண் மையம் தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜி இருபது மாநாடு நடத்தவுள்ள அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தென்னாப்பிரிக்காவுக்கு அழைப்பில்லை என தெளிவாக கூறிவிட்டார். தற்போது அவர் வெப்சைட் உள்ளிட்ட டிஜிட்டலிலும் கூட தென்னாப்பிரிக்காவின் பெயரை நீக்கிவிட்டார். ஜி இருபது நாடுகள் என்பது பொருளாதார ஒத்துழைப்புக்கான ஒரு சர்வதேச அமைப்பு. இதில் இந்தியா, அமெரிக்கா, தென்னாப்பிரிக்கா உட்பட்ட நாடுகள் இடம்பெற்றுள்ளன. நடப்பாண்டுக்கான ஜி இருபது நாடுகளின் தலைமை பொறுப்பை தென்னாப்பிரிக்கா வகித்தது. அடுத்த ஆண்டுக்கான பொறுப்பு அமெரிக்காவிடம் ஒப்படைக்கப்பட்டது. அடுத்த ஆண்டு புளோரிடா மாகாணம் மியாமியில் நடைபெறும் ஜி இருபது உச்சி மாநாட்டில் பங்கேற்க தென்னாப்பிரிக்காவுக்கு அழைப்பு விடுக்கப்படாது என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவித்தார். தற்போது ஜி இருபது சமூக வலைதளத்தில் ட்ரம்பின் கருப்பு வெள்ளை நிறப்படம் இடம்பெற்றுள்ளது. அதில் மியாமி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிறந்தது இன்னும் வரவில்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது. மனித உரிமை மீறல்கள் நடப்பதாகவும் வெள்ளையின மக்களுக்கு எதிராக பாகுபாடு காட்டுவதாகவும் கூறி தென்னாப்பிரிக்காவில் சமீபத்தில் நடந்த உச்சி மாநாட்டை அமைக்கே அதிபர் ட்ரம்ப் புறக்கணித்தார். ஜி இருபது மாநாட்டின் முடிவில் தலைமை பொறுப்பை அமெரிக்க தூதரகத்தின் மூத்த பிரதிநிதியிடம் ஒப்படைக்க தென்னாப்பிரிக்கா மறுத்துவிட்டது என குறிப்பிடத்தக்கது. பிரதமர் நரேந்திர மோடியின் அழைப்பின் பேரில் இருநாள் அரசுமுறை பயணமாக இந்த வாரம் டிசம்பர் நான்கு தொடக்கம் ஐந்து இந்தியா வருகின்றார் ரஷ்ய அதிபர் புதின். இருபத்தி மூன்றாவது இந்திய ரஷ்யா வருடாந்திர உச்சி மாநாட்டிலும் கலந்து கொள்ள இருக்கின்றார். புதினின் இந்திய பயணம் குறித்து இரு நாடுகளுக்கிடையான உறவுகள் குறித்தும் பேசிய கிரெம்லின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ், ரஷ்யா மற்றும் இந்தியா இடையான உறவு என்பது வெறும் ராஜாங்க ரீதியானது மட்டுமல்ல, இந்த இருதரப்பு உறவு பரஸ்பர புரிதலின் ஆழமான வரலாற்று பின்னணியில் அமைந்தது. இந்தியர்களின் வரலாற்று வளர்ச்சியில் தோளோடு தோளாக நின்றதில் பெருமை கொள்கின்றோம். இரு நாடுகளும் அவரவர்களின் கருத்துக்களை பரிமாறிக்கொள்கிறோம். அவை பெரும்பாலான துறைகளில் உண்மையில் ஒத்துப்போகின்றன. பாதுகாப்பு துறையில் பிரம்மோஸ் ஏவுகணைகளை நினைவில் கொள்வோம். இது வெறும் வர்த்தகம் சார்ந்தது மட்டுமல்ல, உயர் தொழில்நுட்பங்களின் பரிமாற்றமாகும். இந்த வர்த்தகம் இந்தியாவிற்கு பெரும் நன்மை பயக்கும் என்பதில் எங்களுக்கு எந்த சந்தேகமும் இல்லை. மேலும் இது இரு நாடுகளுக்கும் பரஸ்பர நன்மை பயக்கும் என்பதிலும் சந்தேகமில்லை. மூன்றாம் நாடுகளால் பாதிக்கப்படாத வகையில் நமது வர்த்தக தொடர்புகளை கட்டமைக்க வேண்டும். புதினின் வருகையின் போது இது குறித்து ஆலோசிக்கப்படும். இந்தியாவில் இருந்து நிறைய பொருட்களை இறக்குமதி செய்ய விரும்புகின்றோம். அதற்கான ஒரு நிகழ்வாக இது அமையும் எனவும் தெரிவித்தார்.
வெனிசுலாவில் இருந்து அமெரிக்காவுக்கு போதைப் பொருள் கடத்தப்படுவதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் குற்றம் சாட்டி வருகிறார். மேலும் வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோ போதைப்பொருள் கடத்தலை ஊக்குவிப்பதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து கடந்த செப்டம்பர் முதல் வெனிசுலா அருகே கரீபியன் பகுதியில் அமெரிக்க கடற்படையை பெருமளவில் குவித்து வருகின்றது. இதனால் வெனிசுலா மீது அமெரிக்க ராணுவ நடவடிக்கை எடுக்கலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் அமெரிக்காவின் மிரட்டலுக்கு அடிபணிய மாட்டோம் என்று வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோ தெரிவித்துள்ளார். நாங்கள் அமைதியை விரும்புகின்றோம், இறையாண்மை, சமத்துவம், சுதந்திரம் கொண்ட அமைதியை விரும்புகின்றோம். அடிமையின் அமைதியையோ காலனித்துவ அமைதியையோ நாங்கள் விரும்பவில்லை. வெனிசுலா ஒருபோதும் வெளிநாட்டு அழுத்தம் அல்லது ஆதிக்கத்திற்கு அடிபணியாது. எனது ஆட்சியை கவிழ்க்க அமெரிக்கா முயற்சிக்கின்றது. மோதலுக்கு தயாராகும் போது வெனிசுலா வெளிப்புற கட்டளைகளுக்கு அடிபணியாது என அவர் கூறினார். பாகிஸ்தான் முன்னாள் பிரதமரும் தெஹ்ரீக் இன்சாப் கட்சி தலைவருமான இம்ரான் கானுக்கு ஊழல் வழக்கில் தண்டனை விதிக்கப்பட்டு ராவல்பிண்டியில் உள்ள அடியாள சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் ராவல்பிண்டி நகரில் இம்ரான்கான் கட்சியினர் பெரிய அளவில் போராட்டம் நடத்த திட்டமிட்டனர். இதனையடுத்து ராவல்பிண்டியில் இன்றைய தினம் வரை நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அனைத்து வகையான கூட்டங்கள், உள்ளிருப்பு போராட்டங்கள், பேரணிகள், ஊர்வலங்கள், ஆர்ப்பாட்டங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சிறையில் உள்ள இம்ரான்கானை இன்றைய தினம் அவரது சகோதரி உஸ்மா மற்றும் ஒரு வக்கீல் மட்டும் சந்திக்க நிபந்தனையுடன் சிறைத்துறை அனுமதி வழங்கியிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இலங்கைக்கு மனிதாபிமான உதவிகளை ஏற்றிச் சென்ற பாகிஸ்தான் விமானத்திற்கு வான்வெளி அனுமதி வழங்குவதில் புதுடில்லி தாமதம் செய்ததாக பாகிஸ்தான் தெரிவித்த குற்றச்சாட்டை இந்தியா செவ்வாய்க்கிழமை நிராகரித்தது. வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் டிசம்பர் முதலாம் திகதி மதியம் ஒரு மணியளவு இஸ்லாமாபாத்தில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்திற்கு அனுமதி கோரும் கோரிக்கை கிடைத்ததாக அதிகாரப்பூர்வ பதிலில் தெரிவித்தார். இலங்கையில் ஏற்பட்ட தற்போதைய பேரழிவின் போது இலங்கைக்கு உதவுவதில் புதுடில்லி உறுதியாக இருப்பதாகவும் கிடைக்கக்கூடிய அனைத்து வழிகளிலும் உதவிகளை வழங்கி வருவதாகவும் இந்தியா தெரிவித்தது. வங்காள விரிகுடாவில் நான்கு தசம் இரண்டு ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்நிலநடுக்கம் நேற்றைய தினம் காலை ஏற்பட்டுள்ளதாக தேசிய நில அதிர்வு ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இருப்பினும் நிலநடுக்கத்தால் சுனாமி போன்ற அனர்த்தங்கள் ஏதும் ஏற்படுமா எனும் அச்சம் மக்களிடையே நிலவுவதால் நில அதிர்வு மையம் தொடர்ந்தும் இதுகுறித்த கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றது. வங்காள விரிகுடா மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகள் டெக்டோனிக் தட்டு அசைவுகள் காரணமாக அவ்வப்போது நில அதிர்வு நடவடிக்கைகளை அனுபவிக்கின்றன. நெருப்பு வளையம் போல இந்த பகுதி கடுமையாக நடவடிக்கைகளுக்கு ஆளாகவில்லை என்றாலும் மிதமான நிலநடுக்கங்கள் ஏற்படுகின்றன.
பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான் அடியாலா சிறையில் உயிருடன் இருக்கிறார் என பாகிஸ்தான் தெஹ்ரீக் இன்சாப் கட்சியின் செனட் உறுப்பினர் குர்ராம் ஜிஷன் தெரிவித்துள்ளார். இம்ரான்கான் ராவல்பிண்டியில் உள்ள சிறையில் கொலை செய்யப்பட்டார் என ஆப்கானிஸ்தானில் உள்ள சமூக ஊடகங்களில் கடந்த வாரம் தகவல் பரவியது. சிறையில் உள்ள இம்ரான்கானை அவரது குடும்பத்தினர், அரசியல் கட்சியினர் சந்திக்க கடந்த ஒரு மாதத்துக்கு மேலாக அனுமதி அளிக்கப்படவில்லை. இதனால் அவரது சகோதரிகள் சிறைவாசலில் போராட்டம் நடத்திய நிலையில் அவர்கள் மீது காவல்துறையினர் தாக்குதல் நடத்தினர். இந்நிலையில் பிடிஐ கட்சியின் செனட் உறுப்பினர் குர்ராம் ஜிஷன் இது தொடர்பில் கருத்து தெரிவித்துள்ளார். அவரை தனிமை சிறையில் அடைத்து வைத்து நாட்டை விட்டு வெளியேற்றி அவருக்கு பிடித்தமான இடத்தில் அமைதியாக இருக்கும்படி பாகிஸ்தான் அரசு அழுத்தம் கொடுத்து வருகின்ற நிலையில் இதற்கு இம்ரான்கான் ஒப்புக்கொள்ள மாட்டார். கடந்த ஒரு மாதமாக அவரை குடும்பத்தினர் மற்றும் கட்சியின் தலைவர்கள் சந்திக்க விடாமல் அவரை தனிமை சிறையில் அடைத்து வருவது துரதிர்ஷ்டம். இம்ரான்கான் சிறையில் இருந்தாலும் அவரது செல்வாக்கு தொடர்ந்து அதிகரித்து வருவதுடன் அவரது பிடிஐ கட்சி பாகிஸ்தான் இளைஞர்களிடம் வலுவாக வேரூன்றியுள்ளது. அவரது கொள்கை பல தரப்பினரை ஈர்த்துள்ளது. பிடிஐ கட்சிக்கு சிறந்த எதிர்காலம் உள்ள நிலையில் இம்ரான்கான் சிறையில் இருக்கும் படம் வெளி வந்ததால் அது மக்களிடையே மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதால் அவரது புகைப்படத்தை வெளியிட பாகிஸ்தான் அரசு அனுமதிக்கவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் வழங்கப்பட்டுள்ள சலுகை ஒன்றுக்கு சர்ச்சைக்குள்ளாகியுள்ளது. அமெரிக்காவில் குடியேறியுள்ள சட்டவிரோத வெளிநாட்டவரை திருப்பி அனுப்ப உதவுபவர்களுக்கு இந்த சலுகை நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் தொடர்ந்து சர்ச்சைக்குரிய சலுகைகளை வழங்கக்கூடிய நிறுவனம் ஒன்றை இவ்வாறு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் இடகோவில் உள்ள சட்டவிரோத குடியேறியை அமெரிக்க குடியுரிமை அதிகாரியிடம் அடையாளம் காண்பித்து நாடு கடத்த உதவினால் அவர்களுக்கு ஒரு மாதம் இலவச பீர் வழங்கப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த அறிவிப்பு பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.